ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டேஸ்டான ஆட்டுக்கால் பாயா எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 4 ஆட்டுக்கால் அங்கே இருந்தே க்ளீன் பண்ணி வாங்கியிருக்கோம். அதை நீட்டாக கழுகி வச்சுக்கிடுங்க. அதுக்கு பிறகு ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு அதில் 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு அதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கிடுங்க. தாளித்த பிறகு 2 பெரிய வெங்காயம் அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. நல்லா வதக்கின பிறகு 2 பச்சை மிளகா அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கின பிறகு ரம்ப இலை, அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதோட வாசனை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கிரேவிக்கும் நல்ல டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. உப்பு வெங்காயத்தை கூட சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாக வெந்துடும். உப்பு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அதுக்கு கூடவே 2 தக்காளி அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கின பிறகு தேவையான அளவு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஈஸ்டர்ன் மட்டன் மசாலா எடுத்திருக்கேன், அதுவும் 2 ஸ்பூன், அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கு பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிறது வரைக்கும் நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி அதுக்கு பச்சை ஸ்மெல்லெல்லாம் போன பிறகு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்குங்க. இந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லோட எல்லாம் போன பிறகு 1 ஸ்பூன் 1 கிளாஸ் தண்ணியை ஆட் பண்ணி நல்லா வேக விட்டுக்கிடுங்க. நல்லா வதங்கி நல்லா வெந்த பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்காலையும் ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கிடுங்க. போட்ட பிறகு அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டே இருங்க. நல்லா அந்த ஆட்டுக்காலோட அந்த மசாலா மிக்ஸ் ஆகுறது வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. நல்லா வதங்கி வந்த பிறகு அந்த ஆட்டுக்கால் வேகிறதுக்கு தேவையான 1 கிளாஸ் தண்ணியை ஆட் பண்ணி ஆட்டுக்காலை குக்கரில் வேக விட்டுக்கிடுங்க.
ஆட்டுக்கால் பாயாவுக்கு என்னெல்லாம் மசாலா அரைக்க போகிறோன்னா, 1 கப் அளவு தேங்காய், 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 ஸ்பூன் நல்ல மிளகு, 1 ஸ்பூன் கசகசா, அதுக்கப்புறம் 10 பல் போல் முந்திரி அதையும் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணியை ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிடுங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சா தான் கிரேவி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதனால் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிடுங்க. இப்போ குக்கரில் ஒரு 5 விசில் போல் நல்லா வேக விட்டுக்கிடுங்க. இப்போ அதோட தேங்காய் பேஸ்ட்டும் ரெடியாகி இருக்குது. அதுக்கு பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் வந்து ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கு. அதுக்கு கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணுங்க. அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணியையும் ஊற்றிக்கிடுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுங்க. குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால நான் கொஞ்சம் உப்பையும் ஆட் பண்ணிக்கிடுவேன். அதுக்கு பிறகு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் பெருஞ்சீரகம் எண்ணெய் பெருஞ்சீரகம் போட்டு தாளித்த பிறகு அதுக்கு கூடவே இந்த நல்ல வாசனையாக இருக்கக்கூடிய ரம்ப இலையும் போட்டு தாளித்து அந்த குழம்புக்கு கூட அந்த தாளிப்பையும் ஆட் பண்ணி விட்டுக்கிடுங்க. லாஸ்ட்டாக மல்லி இலை கறிவேப்பிலை போட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்டியான ஆட்டுக்கால் பாயா வந்து தயாராக இருக்குது. இது வந்து இடியப்பம், தோசை, அதுக்கு பிறகு இட்லி, அதுக்கு கூடவே இந்த காம்பினேஷன் வந்து நல்லா இருக்கும். நாங்கள் இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா டேஸ்டியான ஆட்டுக்கால் பாயா வந்து தயாராக இருக்குது. நாங்கள் இன்றைக்கி பாலடை பண்ணி அதுக்கு கூட இந்த காம்பினேஷன் ஆட்டுக்கால் பாயாவை வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக ஆட்டுக்கால் வந்து ரெடி ஆகிருக்கு. இந்த பாலடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், தோசை மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு கூட இந்த ஆட்டுக்கால் பாயா வந்து தயாராக இருக்குது.